Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி முட்டைக்கோசு பொரியல் பண்ணிடலாங்க, பெரட்டலாக பண்ணலாங்க. அதுக்கு தேவையான முட்டைக்கோசு நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. வெங்காயம், தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் அரைச்சிடலாங்க. தேங்காய் அரை மூடி போட்டிருக்குறேங்க. அதோட நம்ம பச்சை மிளகா போடலாம், உங்களுக்கு சேர்ந்தா. நான் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு வரமிளகாய்ங்க. நான் வந்து காக்கிலோ கோஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க.
கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாங்க.
வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. மூணு ஸ்பூனு கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிங்க. நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு இதில் வெங்காயம் வந்துங்க கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிட்டாலும் நல்லா இருக்குங்க. இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. பாஞ்சு வெங்காயம் இதோட சேர்த்திருக்கிறேங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. நீள் நீளமாகவும் சின்ன வெங்காயம் நீள் நீளமாகவும் அரிஞ்சு போடலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திட்டிங்கன்னா டேஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோடு நம்ம வந்து கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. நல்லா வணங்கணுன்னு நீள நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற இதில் வந்து முட்டைக்கோசையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட சால்ட்டு ஆட் பண்ணி பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு கேப்பேஜ் இதோட போட்டு நல்லா வணக்கலாங்க. பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அதோட முட்டைக்கோஸ் வந்துங்க ஒரு அரை பதத்துக்கு வெந்த பிறகு சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. தண்ணி லைட்டாக தெளித்த மாதிரி போட்டுக்கலாங்க. அந்த முட்டைக்கோஸ் இருக்கிற அளவுக்கு தண்ணி தெளித்த மாதிரி போட்டிங்கன்னா போதும். நான் வந்து இந்த தேங்காய் அரைச்ச தண்ணியே கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டேங்க. நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்த வரங்க. இந்த தேங்காய் ஜீரகமெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்குங்க. கொஞ்சம் நேரம் முட்டைக்கோஸ் வெந்த பிறகு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்த இந்த தேங்காய், ஜீரகம், வரமிளகாய், பூண்டு ரெண்டு போட்டுக்கலாங்க. வேணும்னா உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், நல்ல சுவையாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். எங்கள் நாத்தனார் பொண்ணை வந்துங்க நாங்கள் கேரளாவில் தான் கட்டி கொடுத்துருக்குறோம். அவங்க இது மாதிரி அடிக்கடி செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். பெரட்டின மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா சிம்முலேயே வச்சுங்க நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
பரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க. அந்த பச்சை வாடை நீங்கின பிறகு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கலாங்க. இதுக்கு வந்து நான் மஞ்சத்தூளெல்லாம் போட மாட்டேங்க. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன். ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுங்க. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டு மூடி வச்சிடலாங்க.